Hello friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோதுமை ரவை வச்சு ஒரு வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். இப்போ குக்கர் சூடான உடனே அதில் வந்து 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஸ்பைசஸ் நம்மள்கிட்ட என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பே லீஃப், கொஞ்சமாக ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 மராட்டி மொட்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எதெல்லாம் அவைலபிலிட்டி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி எதுவும் இல்லாட்டி கடைசியாக நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கரம் மசால் தூள் ஆட் பண்ணினா போதும். இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தையும் 2 பச்சை மிளகாவையும் நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். கூட வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது கடிப்படணும் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு தக்காளியை வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து புதினா, மல்லி இலை, அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கிறது, இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ரவை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கிடணும். இப்போ இது கூட வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் வந்து 4 டம்ளர் ரவை எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 4 கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். நான் வந்து மயில் மார்க் கோதுமை ரவை தான் எடுத்திருக்கேன். இந்த பிராண்டில் வந்து நல்லா பொடியாக இருக்கும் ரவை. ஒரு சில பிராண்டில் பார்த்தீங்கன்னா நாகா அந்த மாதிரி பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரவை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து நல்லா பொடியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இது 4 கிளாஸ் எடுத்திருக்கேன். 4 கிளாஸ்க்கு 8 கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் ரவைக்கு 2 கிளாஸ் தண்ணிங்கிற மாதிரி 8 கிளாஸு. கூட வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கனால நான் ஒரு டம்ளர் சேர்த்து எடுத்துக்கிறேன். மொத்தமாக வந்து 4 டம்ளர் ரவைக்கு 8 டம்ளர் தண்ணி ப்ளஸ் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வெஜிடபிள் மட்டும். அது மட்டும் இல்லாமல் குக்கரில் வைக்கிறதுனால கூட கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலான்னு 1.5 டம்ளர், மொத்தமாக 9.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஓப்பனில் செஞ்சோம்னா 1க்கு 2 அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டோம்னா போதும். கூட கொஞ்சம் சால்ட்டு, அது கூட கொஞ்சம் சாம்பார் தூள், சாம்பார் தூளுக்கு பொதுவாக நீங்கள் வந்து வரமிளகாய் தூளும் ஆட் பண்ணலாம். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா தூள், ஸ்பைசஸும் ஆட் பண்ணி இதுவும் ஆட் பண்ணால் ரெண்டையும் ஈவனாக கொஞ்சம் பார்த்து குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒன்று மட்டும் ஆட் பண்ணுறதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக நெய் மட்டும் ஆட் பண்ணி நம்ம லிட் போட்டு கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணி 3 விசில் 4 விசில் உங்களோட குக்கர் பொறுத்து 3 or 4 whistle விட்டுக்கலாம். விட்டுட்டு ஓப்பன் பண்ணோன்னா நம்மளோட ரவா வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிரும். நம்மளோட ரவா வெஜிடபிள் பிரியாணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து 4 விசில் விட்டு நிப்பாட்டியிருக்கேன். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.